தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Bigg Boss பெருசாக இதை நம்ம பார்க்கறதோ இல்லை, அதை சார்ந்து கவர் பண்ணுறதோ இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த பிக் பாஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பொதுமக்கள் விழிப்புணர்வு சார்ந்து தான் அந்த வீடியோ அமைச்சிருந்தோம். அதாவது இதை பார்த்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் கிடையாது Bigg Boss ஷோவில். ஆனால் அதை பார்த்து நீங்கள் கற்றுக்க கூடாத விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி ஃபுல்லாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தோம். அதோட அடுத்த பாகமாக தான் இன்னைக்கான கான்டென்ட் அமைய போதுங்க. நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கீங்க தப்பா, தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணாதீங்க. தனிநபர் தாக்குதல்கள் எதுவுமே கிடையாது. அந்த கண்டஸ்டன்ஸை நம்ம ஃபுல்லாக போட்டு அவங்கள பயங்கரமாக விமர்சிக்க போகிறதுலாம் இல்லை. ஆனால் எல்லாருமே பண்ணுறது கண்டென்ட்டுக்காகன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களே, அதை தான் கேள்வி எழுப்ப போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நான் கிஸ் வாங்கிட்டேன், கிஸ் வாங்கிட்டேன், கிஸ் வாங்கிட்டேன். நாங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறோம், எப்பா இது வந்து மனித நேயம் இல்ல அப்படி இப்படின்றாங்க.
Diwakar இப்போதைக்கு Bigg Boss சீசனில் பயங்கரமாக ஒரு ப்ராமிசிங்கான கண்டஸ்டன்ட்னு பேர் வாங்கியிருக்கிறது இவர் தான். இவரை உள்ளே எடுக்கும் போது இவரெல்லாம் ஏன்பா எடுக்கிறீங்க, அதை பண்ணார் இதை பண்ணார்னு மக்கள் இவர் மேலே கடுங்கோபத்தில் இருந்தாங்களே, அதை ஃபுல்லாக பதிவுகளாக போட்டாங்க. ஆனால் ஒன்ஸ் உள்ளே எடுத்ததுக்கப்புறம் அவங்க மக்கள் கோவப்படணும்னு அமிச்சா விட போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி இந்த முறை Bigg Boss சீசன் ரொம்ப ரொம்ப புவராக போயிட்டு இருக்கிறதா பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்படியே போனாலும் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற பல ஆட்கள் உள்ளே இருந்தாலும் ஷோ ஃபுல்லாக நடந்து முடியும். அதுதான் நிதர்சனம். ரைட்டு. இவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை தயவு செஞ்சு கற்றுக்காதீங்க. இந்த சீசன் சார்ந்து நிறைய வீடியோஸை கட் பண்ணி போடுவாங்களே, நான் அதை மட்டும் தான் பார்த்துருக்கேன். அதை பார்க்கறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை மக்களே. ஆனால் எத்தனை பேர் அமர்ந்து பொறுமையாக ஒட்டுமொத்த ஷோவையும் பார்த்துட்டு இருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப். சத்தியமாக உங்களுக்கு எல்லாம் பொறுமை அதிகம். ஒருத்தரை திட்டும் போது பக்கத்தில் நம்ம அமர்ந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் நம்ம ஸ்கூலில் பண்ணியிருப்போமா? மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடி சின்ன வயசில் நாம் இது போல வேலையை பார்த்துருப்போமா? வளர வளர நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை அது பக்கத்தில் இருக்கவங்கள ஹர்ட் பண்ணணும், நம்ம அப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. சிரிப்பே வந்தாலும் உள்ளுக்குள்ளே சிரிப்புமே தவிர அதை வெளியே காட்ட மாட்டோம். ஒரே ஒரு காரணம், அவங்க ஹர்ட் ஆகக்கூடாதுன்னு. ஆனால் அது கூட ஒரு மனுஷனுக்கு வளர்ந்த இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு தெரிலன்னு எப்படிங்க? அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுறவரே கடுப்பாகிறாரு, இல்லை இது போலாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இதை தயவு செஞ்சு கற்றுக்காதீங்க மக்களே. ரெண்டாவது, ஒருத்தர் கஷ்டப்படும் போது ரசிக்கிறது, இதெல்லாம் ஆக்சுவலாக அதுக்கு ஒரு டேர்ம் ஒன்று சொல்லுவாங்க. எதுக்கு அந்த டேர்மை சொல்லி இன்னும் பயங்கரமாக இவரை டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும், விட்டுருங்க. அது போல் தயவு செஞ்சு கஷ்டப்படுறதை பார்த்து நீங்கள் ரசிக்காதீங்க. மூணாவது, ஒருத்தர் உங்களை மதித்து கவலையை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களால் அந்த கவலையை பெருசாக தீர்த்துட முடியுன்ற நம்பிக்கையிலாம் ஷேர் பண்ணல. ஜஸ்ட் நம்ம மனசில் இருக்க வழியை வார்த்தைகளாக சொன்னால் அந்த பாரம் குறைய நினச்சி ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு பெஸ்ட்டு டெம்ப்ளேட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுதான். பக்கத்தில் அவங்க அமர்ந்துக்கிட்டு அழுதபடியே பல விஷயங்களை சொல்ல, இவர் கூலாக உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு பெருசாக கவனிச்ச மாதிரியும் தெரியல, அவர் பாட்டுக்கு அப்படியே தலையாடிட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி. இது போல் தயவு செஞ்சு பிஹேவ் பண்ணிடாதீங்க.
ஏன்னா இது போல நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்ககிட்ட ஆறுதல் கிடைக்கணும்னு வந்து சொல்லியிருப்பாங்களே, அவங்க திரும்ப திரும்ப ஹர்ட் ஆகி தான் போவாங்க. தயவு செஞ்சு இதை கற்றுக்காதீங்க மக்களே. ஏன்னா அந்த ஷோ பல சின்ன சின்ன பசங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்கள் நலன் சார்ந்தா சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு காட்சியை பார்க்குறப்ப ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படின்னு அவர் மேலே மரியாதை வருதா, இல்லை ஸ்லேவ்ப்பா அடிமைப்பா அப்படின்னு கோவம் வருதா? இந்த ஆணாதிக்கவாதம் எங்கே பார்த்தாலும் ஆணாதிக்க சமூகமாக இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு பெண்ணியம் தான் பெருசுன்னு தூக்கி பிடிக்கிற பல பேர் இருக்காங்க. ஆனால் சக மனுஷனை சக மனுஷனை ட்ரீட் பண்ணுறவன் தான் நல்ல ஆம்பளை, அப்படி ட்ரீட் பண்ணுறவங்க தான் நல்ல பெண்கள். பெண்ணியம் சார்ந்தா இதை நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். ஆனால் எதை யார் எப்படி பெண்ணியம்னு புரிஞ்சிட்டு இருக்கான்னு தெரில மக்களே. இதில் நிறைய ஃபெமினிஸ்ட் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா தப்பான புரிதல் தான் பல பேருக்கு இருக்குது. ஆம்பளை கெட்ட விஷயங்கள் நிறைய பண்ணுறானா அவனை ஈக்குவலாக நானும் பண்ணுற பேர், தம்மை நான் தூக்கி போட்டு பிடிக்கிறேன் பேர், இது போல விஷயங்கள்லாம் பெண்ணியத்தை ஈக்குவல் பண்ணுற பல பேரையும் இங்கே பார்க்க முடிஞ்சிட்டு தான் இருக்குது. நான் அவங்கள சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஜென்ரிக்காக சொல்கிறேன். இதை பற்றி நோ மோர் கமெண்ட்ஸ் மக்களே. நாம் எதிர்பார்த்த அந்த கன்றாவி காதல் கான்டென்ட் இருக்குல்ல, இந்த கிடைச்சிருச்சு. இப்போதான் ரீசெண்டாக தான் சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். நம்ம எப்பவுமே இந்த ஷோவோட ஒரு கோர் கான்டென்ட் பிளாட்டே பார்த்தீங்கன்னா காதல் கதை. அது இதுக்கு முன்னாடி பார்த்த காதல் கதைகள் வேற, இந்த மாதிரி வேற முக்கோண காதல் கதைன்னு எங்கெங்க யார் யாரை கோத்து விட்டுருக்காங்கன்றலாம் கண்ணு வச்சு பார்க்க முடியல மக்களே. அதான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Diwakar அவரு Aurora அவர்கள்கிட்ட வடிகிற மாதிரி, இன்னொரு பக்கம் Aurora Tushar இவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு தொட்டுக்கிட்டு இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுல இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா, யார் Aurora வும் Tushar உம். இதை பார்த்து Diwakar ஃபீல் பண்றாரு. இந்த டேவிட் படத்துல ஒரு சாங் ஒன்று வரும் பார்த்தீங்களா, லவ் ஃபெயிலியர் சாங். அந்த சாங்கை பேஸா போட்டுக்கிட்டு மேலே விஷுவலை பஞ்ச் பண்ணி சோஷியல் மீடியா முழுக்க பசங்க அப்படியே அலப்பற கிளப்பிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக நீங்க என்னதான் காமெடி சர்க்காசம் அப்படின்னு கடந்துலாம் போயிட முடியாது மக்களே. எதை விதைக்க ட்ரை பண்றாங்கன்ற லிட்டலாக புரியுதுல, கேட்டா கான்டென்ட்டுக்காக அப்படின்னு வாங்க. எனக்கு என்னன்னா இந்த மூலையில ஒருத்தர் படுத்துக்கிட்டு இதை பாப்பாருங்க, வேற யாரும் இல்லை, அகோரி கலை கலையரசன். அவர் மைண்ட்ல என்ன ஓடுன்னு பாருங்க. இந்த கர்மத்தை அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது. இது போல நான் சொல்றது வெறும் உதாரணம் தாங்க. இது போல ஆயிரத்தெட்டு நிகழ்வுகளை உங்களால் பார்க்க முடியும். இது போல கன்றாவி காட்சிகளையும் உங்களால் அந்த அளவுக்கு தொடர்ந்து அதில் பார்க்க முடியுது. ஆரம்பமே இப்படி போக போகன்னு என்னென்ன அலப்பற உள்ள நடக்க போதோ, ஆபாச லீலைகள் இருக்கக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடி பல பேர் விமர்சனம் பண்ணாங்க இந்த ஷோவை. ஆனால் அந்த விமர்சனத்துல பொருட்படுத்தவே இல்லை. விமர்சனம் பண்றவங்க காசு பணம் கிடைக்கணும் பண்றாங்க கிடையாது. இல்லை சொசைட்டியில் நிறைய பேரும் பார்க்குற ஷோ, சின்ன சின்ன பசங்க பார்க்குற ஷோ. ஸோ அதில் ஓரளவுக்காச்சும் நீங்கள் அந்த பொறுப்பை கடைபிடிங்கன்ற ஒரே ஒரு தாட் உங்களுக்கு வரணுன்ற எண்ணத்துல அவ்வளோ பேர் சொல்றாங்க. ஆனால் யார் சொல்றதே கண்டுக்கிற மாதிரி தெரியுது. இந்த பிக் பாஸ்ல வர்ற இந்த கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களே, இவங்களை பார்த்து இந்த சொசைட்டி தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா, ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் என்னோட மனசுல இருந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னா கண்டிப்பா ஆவாங்க. எங்க சினிமா அப்படின்றது ஒரு பெரிய கருவின்னு சொல்லுவோமா, அதாவது மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு பெரிய வெப்பன். அதன் மூலமா நீங்க நல்லவனை கெட்டவனா மாற்ற முடியும், கெட்டவனை நல்லவனா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி ஷோஸ், அதுவும் குறிப்பாக ரியாலிட்டி ஷோஸ். அந்தளவுக்கு மக்கள் இருக்கிற வீடுகளுக்கே உங்ககிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வந்துருவாங்க. அதுலேயும் தமிழ்நாட்டில் இருக்கிற ரியாலிட்டி ஷோஸ்ல இது டாப்பா.
எனக்கு தெரிஞ்சு டாப் மோஸ்ட்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஷோவில் இருக்கிறவங்களோட அந்த பிஹேவியர்ஸ் இருக்குல்ல, அதை பார்க்குற நூறு பேரில் பத்து பேராச்சும் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த காலத்தில் நல்ல விஷயம் எங்கே போய் சீக்கிரமாக சேருது, கெட்ட விஷயம் மட்டும் தான் பட்டுன்னு ரீச் ஆகுது. ரஜினி சார் இருக்கார்ல, அவர் படங்களை பார்த்து நம்ம வளர்ந்துருக்கோம்ல பயங்கரமா. நம்மளோட டெய்லி ரொட்டீன்ல அவரோட சாயல் எதனா ஒன்னாச்சு இருக்குங்க. சும்மா அடி கதவை திறக்கிற மாதிரியோ, இல்லைன்னா செருப்பை போறதுலையோ, இல்லைன்னா ஒரு பொருளை தூக்கி போறதுலையோ, அதுல அவரோட மேனேஜர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அறியாம வந்துடும். ஏன்னா நம்ம அதை பார்த்து பார்த்து பழகி இருக்கும். இதைத்தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறதுன்னு சொல்றேன். அதே போல இப்போ பிக் பாஸ்ல அவ்வளோ பேர் என்னென்ன சேட்டையே பண்றாங்க பாருங்க. உதாரணத்துக்கு என் கண்ணில் பட்டு ரெண்டு மட்டும் சொல்றேன். இந்த Diwakar Aurora கிட்ட முத்தம் கேட்கறது, அந்த அம்மா நடுவில் மிரர் மட்டும் ஒன்று வச்சு முத்தம் கொடுக்கறது, இந்த கண்ட்ரோல நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன், மற்றவங்க பார்க்குறவங்க என்னோட அதிகமாக தெரிஞ்சே பேசுவீங்க. இதில் இந்த காட்சியில் வந்துச்சா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, யாரை பார்த்தாலும் சண்டைக்கு இழுக்கலாம் போலயே அப்படின்ற மைண்ட் செட் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஷோ பார்த்துட்டு வரும்போது வந்துடுது. ஏன்னா அதில் ஒரு ரெண்டு பேருங்க, அவங்களோட வேலையை என்னன்னா கான்டென்ட் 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 ப்ரோமோல வரணும். இதுக்காக என்ன பண்றது? ஒன்று காதல் பண்ணும், நம்மளுக்கு எதுவும் செட் ஆகல. அடுத்ததா கை விடணும், it means சண்டை போடணும். இதுக்கு யாராச்சும் வம்படியா கூப்பிடு, ஆண்கள் பெண்களுக்கு எதிராகவும் பெண்கள் ஆண்களுக்கு எதிராகவும், அவங்களுக்கு தேவை கான்டென்ட் அவ்வளவுதான். அதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் சின்ன விஷயத்தையும் பெருசா மாத்துற அளவுக்கு சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. பேர் எதுக்கு வைக்கிறாங்க? கூப்பிடுறதுக்கா? நீ எப்படி என் பேரை சொல்லி கூப்பிடலாம்? அதுக்குன்னு சண்டைக்கு வந்து எப்படிங்க இருக்கும்? இது போல பல விஷயங்கள் தப்பான முன்னுதாரணமா இந்த ஷோல இருக்க கான்டெஸ்டன்டோட பிஹேவியர் சார்ந்து வெளியில இருக்க மக்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. சீக்கிரமே உடஞ்சி அழற ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அதை நீங்க எதுவும் பெருமையான சொல்லிக்க முடியாது. ப்ரோ ஒன்றும் இல்லை, என்ன போறவங்க என்ன திட்டினா கூட நான் அழுதுருவேன், இது பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம்லாம் இல்லை. இதெல்லாம் நினைச்சு நீங்க எவ்வளவு பலவீனமா இருக்கீங்க உளவியல் ரீதியா, அதை நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம். அந்த ஃபீல் பண்ணி முடிச்ச உடனே வெளியே வந்துடணும். It means உங்களை உளவியல் ரீதியா டிஸ்டர்ப் பண்ற உரிமை இருக்குல்ல, அது எல்லாருக்கெல்லாம் கொடுத்துடக்கூடாது. உங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட மட்டும் தான் அந்த ஒரு ரைட்ஸ் இருக்கணும். அதனால தான் செலக்ட் பண்றப்ப நண்பர்களையும் மற்றவங்களையும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா செலக்ட் பண்றதுன்னு சொல்றது. ஆனா இந்த ஷோல பாத்தீங்கன்னா ஹோஸ்ட் வருவாரு, ஏதாவது சொல்லுவாரு, கண்டஸ்டன் ஒன்று அழ ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொன்று சொல்லுவாரு, இன்னொரு கண்டஸ்ட் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா சப்ப மேட்டரா இருக்கும், அதுக்கெல்லாம் அழுவாங்க. இதுதான் அவங்களோட ரியல் கேரக்டர்ஸ். இது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. இது போல அழுதாலும் Bigg Boss ஷோவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கான்டென்ட் தான், ப்ரோமோக்கான கான்டென்ட் தான். ஜாக்லின் இருக்காங்களே, அவங்க வாங்காத திட்டா ஞாபகம் இருக்கா? அவங்களோட ஒவ்வொரு பிஹேவியரையும் சும்மா ரெண்டு ஸ்டெப்பு எடுத்து வச்சாலே எவ்வளவு திமிரா நடக்குது பாத்தியா? இதுவா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அவங்க சாதாரணமா பண்றது அப்படி பேசப்படுறது வாங்கி கட்டிக்கிறாங்கன்னா, அவங்க அக்ரெசிவா இருந்தாங்களா அந்த டைம்ல? அப்பெல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்க வாங்காத திட்டா, அவங்க வாங்கினது முன்னாடி Aurora அண்ட் இன்னும் சில பேர் கண்டஸ்டண்டா இருக்காங்களா, இப்ப அவங்க வாங்குறதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆனா அவங்களுக்கு இருந்த தைரியம் இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு இல்லை உள்ள மக்களே. இந்த காலகட்டத்தில் நீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டீங்க, மனசு ரீதியாக காயம்பட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். அடியை வாங்கிட்டு வெளியே வந்துடணும். திரும்ப அந்த அடியை வாங்கிக்கிறப்ப சிரிச்சுட்டு கடந்து போயிடுங்க. அதை விட்டு ஒரு ஒரு முறையும் எனக்கு அப்செட் ஆயிடுச்சு, டவுனாக ஃபீல் பண்ற, அழுகுறீங்கன்னா நீங்க அவ்வளோ வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுவும் பல பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பர்சனல் லைஃப்ல இருக்கிற லாசஸ், பெயின், நிறைய பேக் ஸ்டாப், இது போல விஷயங்களை அவங்களுக்குள்ள வச்சுக்கிறதுல ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணுறதுன்னு நிறுத்திட மாட்டாங்க.
வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போடுவாங்க. அதுவும் மறைமுகமாக அவங்கள சொல்கிற மாதிரி அவங்களே பார்க்குற மாதிரி வச்சுட்டு ஸ்டேட்டஸாக போடுவாங்க. இது பல பேருக்கும் ஹேபிட்டாக மாறிடுச்சு. காலைல பல்லு விளக்குறது குளிக்கிறது எப்படி ஒரு ஹேபிட் ஆயிடுச்சோ அது போல் இது ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு அதை மாற்றிக்கிங்க. உங்கள் வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எதிரிகள் உங்களை ஈஸியாக வீழ்த்திட முடியும். aadhirai அண்ட் fj இந்த பேரில் அப்போ தான் கேள்விப்படுறேன்னு Bigg Boss ஷோக்கு வந்த மாதிரி தெரிலங்க. ஏதோ வெக்கேஷன் போவாங்களே கப்பிள், அந்த வெக்கேஷனுக்கு போன மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்க மாதிரி இருக்குது. அவங்க பண்ணுறதெல்லாம் என்னை விட உங்களுக்கே நிறைய நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஒன்று சண்டை போடு இல்லையா, எப்படியா அந்த பையனை பிடிச்சி கூடயே போ, ஒரு லவ் கண்டென்ட்டை கொடு, இல்லைன்னா அந்த பொண்ணை பிடிச்சி கூடயே போ, லவ் கண்டென்ட்டை கொடு. அப்பப்போ டச்சிங் அதெல்லாம் இருக்கும். கிசிங் வரைக்கும் போனால் ஆச்சரியப்படுத்திக்கல தான், அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதை தெரிஞ்சே பண்ணுறாங்க. சரி ரைட்டு, Bigg Boss ஷோ பார்க்குறீங்களா, பார்க்குறவங்க சம்மந்தமான எதுவுமே தப்பு சொல்லுங்க, அது உங்களோட தனிப்பட்ட முடிவு. ஆனால் அதில் இருக்க கான்டென்ட்டை பற்றி மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன். சுத்தம் சுகாதாரம் ஒரு வீட்டுக்கு எவ்வளோ முக்கியம், அது Bigg Boss வீட்டில் இருக்கா? கேட்டால் பல பேர் சொல்லுவாங்க பாருங்க, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், ஒரு வீடுனா எப்படி இருக்கணும், அதை ஃபுல்லாக நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதா Bigg Boss ஷோன்னு இன்னும் பல பேர் நம்புறாங்க. அவங்க நம்பிக்கை அவங்க கையில இருக்கு, நான் அதில் வரல விட்டு பார்க்க விரும்பல. ஆனால் இதெல்லாம் ஹைஜீன்னு சொல்லுவீங்களாங்க? சாப்பிட்டதை யூஸ் பண்ணுற ஒழுங்கா க்ளீன் பண்ண மாதிரின்னு தெரில. இதெல்லாம் ஹைலைட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் ப்ரோமோல அது இதுன்னு காமிச்சுன்னா பிரயோஜனம். ஸோ இந்த காதல் கான்டென்ட் கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு சுகாதாரத்துக்கு முதல்ல முக்கியத்துவத்தை கொடுங்க. ஹெல்த் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஷோ பண்ணி கான்டென்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. இந்த அளவுக்கு ஹைஜீனே இல்லாமல் ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன ஷோ பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆபாசம் எல்லாம் மீறினாதான் கான்டென்ட் அப்படின்னு உள்ள நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் ஆபாசம் சார்ந்த பல காட்சிகள் இந்த சீசன்லையும் மக்கள் தொடர்ந்து பார்க்க தான் நேரிடும். ஆக்சுவலாக சமூக வலைதளங்கள்ல ஆபாச பக்கங்கள் அதிகரிச்சதுல அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? முதல்ல ஒரு பொண்ணு ஏதோ ஒரு அக்கான ஒரு டேர்மை வச்சுக்கிட்டு முன்னாடி கண்டகர்ம வேர்ட்ஸ்லாம் வரும், அதை வச்சு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுவாங்க, அதை காட்டி இதை காட்டின்னு. அதுக்கப்புறம் ஓ இது நல்ல பிஸ்னஸாக இருக்கு, வீட்டில் இருந்தே செய்யலாம் போல இருக்கு, வீட்டில் பெர்மிஷன் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா போதும், புருஷன்கிட்டயோ காதலன்கிட்டயோ ஏன் போற போக பார்த்தா அப்பா கிட்டே பெர்மிஷன் வாங்கிட்டு இது போல காட்டுற வேலையை ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. அப்படி ஒரு பத்து பேர் மேலே வந்துட்டாங்கன்னா அதை பார்த்து இன்னும் ஆயிரம் பேர் வருவாங்க. பரவாயில்ல இந்த இடம் நல்லா இருக்கே, காசு இருந்த இடத்துல வருதுன்னா பண்ணிக்கலாமே, காட்டிக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மைண்ட் செட் ஈஸியாக வந்துருவாங்க. ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு அந்த மைண்ட் செட். இது போக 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 இன்னும் அதிகமாகும். அவ்வளோதாங்க. இந்த ஷோலேயே Aurora செலக்ட் பண்ணாங்களே, அது பெரிய விமர்சனத்துக்குள்ளான விஷயமா மாறிச்சா? ஏங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு இவங்களுக்கு இந்த ஷோல சான்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஷோ நடத்துறவங்க அதெல்லாம் பெருசாக இது வரைக்கும் வேலிடேட் பண்ணவே இல்லை, எந்த முறையும் பண்ணவே இல்லை. இப்போ அந்த ஷோல அவங்க பேரு நல்லா பெருசாக மாறிடுச்சுன்னு வைங்க, இது கேவலமான உதாரணமாக மாறும். நிறைய பேரும் நம்மளும் இதே போல காட்டலாம், திறமையை காட்ட வேணாம், உடம்ப காட்டலாம், ஆட்டோமேட்டிக்காக Bigg Boss உள்ள போகலாம், பெரிய பேர் சம்பாதிச்சு செட்டில் ஆகலான்னு அந்த மைண்ட் செட்டில் வந்துருவாங்க. எல்லாத்துலேயும் கான்டென்ட்டை பார்த்தா எப்படிங்க, எதில் பார்க்கணுமோ அதை விட்டுறாங்களே.
கனி ஆக்சுவலாக இவங்களை பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் இன்ட்ரோவர்ட் போல இருக்கு இவங்க. அந்த ஒரு சமையல் ஷோவில் பயங்கரமாக பேர் வாங்கினாங்க, பெஸ்ட்டு குக்குன்னு பேர் வாங்கினாங்க. ஆனால் அது போல் நல்ல விஷயங்கள் மட்டும் இருந்தால் இந்த வீட்டுக்குள்ளே பெருசாக சோபிக்க முடியாதுல்ல. எப்படி ஆயிடுச்சுன்னா, விதிகளை யார் யாரெல்லாம் மதிக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் சான்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க அப்படின்ற மைண்ட் செட்டை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துட்டாங்க. இந்த சீசன்லேயே ரூல்ஸை மதிக்காமல் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தண்டிக்கிறோன்ற பேர்ல அந்த ஷோவில் என்ன பண்ணாங்க? உங்கள் ரூல்ஸையே மதிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லைன்னா அவங்கள வச்சு ஷோ பண்ணி என்ன பிரயோஜனம் தெரியல. ஆனால் சாந்தமாக இருக்கிறவங்க இருக்காங்களே, அவங்களெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த வீடு செட்டே ஆகாதுங்க. அதான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க முடியுது. இப்போ இவங்களுக்காக பல பேர் ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ நீங்கள் போய் உள்ள மாட்டிக்கிட்டீங்களே அக்கா அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் எப்பா சத்தமாக சண்டை போட்டு பேசுகிறாங்களே அவங்களோட நம்பிடலாம், ஆனால் சைலண்டாக நம்பக்கூடாதுன்னு அப்படி ஒரு டேக்கை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷனை இன்னொருத்தன் ஜட்ஜ் பண்ணுறான்ற விஷயம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அது. ஆனால் இந்த ஷோக்குள்ளே வந்துட்டாலே ஏதோ திறந்த வெளி புத்தகம் மாதிரி ஆயிடுச்சு, யாரும் இதை பற்றி பேசினா அப்படின்ட்டு. ஒவ்வொரு சீசன்லையும் புள்ளி பண்ணுறதுன்னு ஒரு கேங் இருக்குமா? ஒரு சில சீசன்ஸ்ல அது ரெண்டு மூணு கேங்காக கூட செப்பரேட் ஆகுமா? இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அதே போல் சில கேங் உங்களால் பார்க்க முடியும். அதாவது எனக்கு கிடைச்ச துண்டு துண்டு வீடியோஸே இவ்வளோ கதை சொல்லுது. முழுசெல்லாம் உட்காந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க என்ன ஆகும்ட்டு. ஸ்கூலில் புள்ளி பண்ணுறதே கொடுமையான விஷயங்க. நிறைய பசங்க தப்பான முடிவு எடுத்திருக்காங்களே, அது காரணமே பிரைமரியாக அந்த புள்ளி பண்ணுறது தான். சின்ன பசங்க இதை பார்த்துட்டு ஓ உன்னோட பாடியை வச்சு நான் ஷேம் கிண்டல் பண்ணலாம், மற்ற எதை வச்சாலும் ஒன்று சொல்லலாம், நீ ஹர்ட் ஆகுற மாதிரி நான் என்ன வேணாலும் சொல்லலாம், இதெல்லாம் சொன்னா நான் கெத்து அப்படின்ற சின்ன பசங்க மைண்ட் செட் இருக்குல்ல, அது இன்னும் அதிகமாக அந்த பசங்களுக்கு. ஓ மற்றவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம கிண்டல் பண்ணோம்னாக்கா அது ஜாலிக்கு போல இருக்கு அப்படின்னு அவன் நினச்சிப்பான். ஆனால் காயம் வாங்கினவன் அவனோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி அவன்கிட்ட கேட்டால் தான் தெரியும் அது அவனுக்கு எவ்வளோ ஹர்ட் பண்ணிருக்குன்ட்டு. ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் இங்கே தப்புன்னு சொல்கிற மாதிரிலாம் தெரியல. கேட்டால் இதுவும் கான்டென்ட்டுக்காக கேம் சுவாரஸ்யமாக்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற ஒரு குணம் இருக்குல்ல, பல பேர் வாழ்க்கையை தொலைச்சது காரணமே அந்த குணம் தான். மற்றவன் செய்கிற தப்புக்கு உனக்கு நீயே கொடுத்துக்கிற தண்டனைக்கு பிறகு தான் கோவம்னுவாங்க. ஆக்சுவலாக அந்த விஷயம் உள்ள ப்ரிவிலேஜாக பார்க்கப்படுது இந்த சீசனில். அதான் தெரியுமா உங்களுக்கு, அந்த ஒரு நபரு எதுக்கு எடுத்தாலும் வெட்டுவேன் திட்டுறது அது இதுன்னு பயங்கரமாக ஆவாஸ் விட்டுட்டு இருப்பாப்ல. இது மூலமா என்ன சொசைட்டிக்கு சொல்ல வராங்க? அதாவது பத்து விஷயம் சொல்றீங்க, அதுல அட்லீஸ்ட் ஒன்னாச்சும் நல்ல விஷயமா இருக்கலாம்ல. எனக்கு தெரிஞ்சு ம் பதினோராவது கெட்ட விஷயம் மட்டும் தான் பரவிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த ஷோக்குள்ள போயிட்டு வந்துட்டா நாங்க உன்னதமான மனிதர்களை வெளியே காட்டப்படுவோம்ப்பா. கிட்டத்தட்ட ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி தான்ப்பா இந்த Bigg Boss ஷோ. நாங்கள் என்னதான் கரை படிஞ்சிருந்தாலும் வெளியே அந்த ஷோ போறதுக்கு முன்னாடி உள்ள போயிட்டு வந்துட்டா நாங்கள் அப்படிப்பா இப்படிப்பான்னு ஒரு நம்பிக்கையில போவாங்க. ஆனால் நீங்க மனசை தொட்டு சொல்லுங்க, Bigg Boss கான்டெஸ்டன்ஸ் இருக்காங்களே, இது வரைக்கும் நடந்த எல்லா சீசனை பேஸ் பண்ணி தான் சொல்றேன், அவங்களுக்கு ஹேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆனது அதிகமா இல்லை ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆனது அதிகமா? ஃபாலோவர்ஸ் கூட நல்ல விஷயத்துல சொல்றேன், சும்மா அதை காட்டுறாங்க இதை காட்டுறாங்கன்னு அதை பார்த்து மயங்கின ஃபாலோவர்ஸை பத்தி நான் சொல்லலை. Diwakar மட்டும் ஒருவேளை டைட்டில் வின் பண்ணாருன்னு வைங்க, எத்தனை பேர் வாழ்த்துவீங்க மனசார. ஆனா சொல்ல முடியாத மக்களே, இதுவும் நடக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எவ்வளவோ பார்த்துட்டோம்ல, இதையும் பார்த்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஆபாசத்தை அடக்குங்கப்பா, அது தப்புப்பா அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு என்ன தெரியுமா அட்டாக் பண்றாங்க? பிற்போக்குவாதி, இது பத்தாதுன்னு பூமரு சிம்பிளாக சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஆனால் நாளை பின்ன இதனால தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அந்த பையனோட வாழ்க்கையும் அந்த பொண்ணோட வாழ்க்கையும் தப்பான பாதைக்கு போகல. அப்போ அந்த பேரண்ட்ஸோட வயிற்றுச்சல் இருக்கு பாருங்க, அங்கே போய் நின்றுட்டு பூமெல்லாம் சொல்ல முடியாது. அந்தந்த வழி அவங்களுக்கு ஏற்படும் போது மட்டும் தான் தெரியும். அதெல்லாம் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தான் ஆரம்பத்திலே இதெல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வைக்கணும்னு சொல்றேன். இவர் நாலு பாயிண்ட்டுங்க. இது போல பல பேர் சொல்றாங்க. நான் சில பேர்கிட்ட கேட்குறேன், அந்த ஷோ பார்ப்பீங்களே எப்படி என்னென்ன அது இதுன்னு கேட்கும்போது அவங்க பயங்கரமா ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்கும்போது நம்ம காதுக்கு வந்த விஷயம் அப்படி இல்லையே, நம்ம பார்த்த விஷயமும் அப்படி இல்லையே அப்படிதான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது ஜென்யூனா சொல்லுங்க. Bigg Boss நல்லதை மட்டும் தான் சொல்லித்தரணும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, நிறைய ரியாலிட்டி ஷோஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை மட்டும் தான் சொல்லித்தரணுன்றாங்க. சிம்பிளா யோசிங்களேன், மக்களுக்கு நல்லதை மட்டும் சொல்லிக் கொடுத்து காசு பாத்திர முடியும்னு நினைக்கிறீங்க? அப்படியே காசு பார்க்கறதா இருந்தாலும் கெட்டதை சொல்லி கொடுத்து வர வருமானம் இருக்குல்ல, அதை சொல்லி கொடுக்குன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் அப்படிதான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அது மூலமா வர வருமானம் இருக்குல்ல, அது பீக்ல இருக்கும் பயங்கரமா. ஸோ உங்களுக்கு நல்லதை சொல்லிட்டு அவங்க என்ன சம்பாதிக்க முடியும்? பேசிக்கான விஷயம், நீங்க ரொம்ப பெருசான யோசிக்க வேணாம், சிம்பிளா யோசிச்சாலும் ரொம்ப புரிஞ்சிடும். ரெண்டாவது, ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், இதை கற்றுத்தர்றதா இந்த ஷோன்றாங்க. ஓகே, இதெல்லாம் சிரிக்காம கேட்டது எனக்கு பெரிய விஷயம் தாங்க. மூணாவது, வெளியே இல்லாத ஆபாசமா ப்ரோ, ஏதோ Bigg Boss வீட்டில் ஆபாசம் இருக்கு அது இதுன்னு எல்லாம் பேசுறீங்க அப்படின்றாங்க. நீ தனியா போய் என்ன கருமானாலும் பண்ணி தொலை, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனா டிவிங்க, அதுவும் மக்கள்லாம், மக்களை விடுங்க, குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு ரிமோட் கையில் வச்சா போதும், உட்காந்து இந்த சேனல் வச்சு பார்க்க முடியும். அங்கன்னா இந்த சின்ன வயசு பசங்க, அதனால இந்த சேனல் ஓப்பன் ஆக மாட்டேன்னு ஏன்னா உள்ள பார்க்கில் பேன் பண்ணி வச்சிருக்காங்களா என்ன? இல்லை இல்லை, அந்த ரிஸ்க் இருக்கிறனால இதை பற்றி இவ்வளோ பேச வேண்டியதாக இருக்கு. அவங்க ஈஸியாக ஆபாசம் சார்ந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆக முடியும். இது இந்திய மக்கள் தொகை ஏற்கனவே மேலே போயிட்டு இருக்கு. இது போல பேஜஸ், ஆபாசமான பேஜஸ், சரி அதுதானே சின்ன பசங்க ஆக்சஸ் பண்றது கஷ்டம்னு பார்த்தா ஸ்ட்ரைட்டா டிவியில் அதுவும் ரெக்ரூட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் எப்படி எடுத்திருக்காங்கன்னு காதல் காற்று மாதிரி ப்ரோ. அதனால தான் Bigg Boss வீட்டுக்குள்ளேயே புகுந்திருக்குன்னு சில பேர் சொல்றாங்க. அவங்க பண்றதெல்லாம் காதல் மாதிரியா தெரியுது, கண்டென்ட்டுக்காக கன்றாவி வேலையை பண்ணிட்டு அதுக்கு காதல்னு வேற பேர் கொடுக்குறாங்க. இவங்க ஞாபகம் இருக்கா? Bigg Boss சீசன் ஒன்னு பார்க்குறவங்களும் கண்டிப்பா இந்த முகத்தை மறந்துருக்க மாட்டீங்க. ayesha அவர்கள் ஆக்சுவலாக தமிழ் பிக் பாஸ்ல எந்த அளவுக்கு கொலகுத்தா போயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டோம். ஓகேவா? தெலுங்குல பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அப்படியே இவங்க அங்க ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக Tamil Bigg Boss sixth season இருக்குல்ல, அதில் இவங்க கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க. I think sixty third டேல தான் அவங்க வெளியேற்றப்பட்டிருந்தாங்க. அதுக்கான காரணம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இப்போ என்ன நடந்திருக்குன்னா தெலுங்கு பிக் பாஸ்ல அதுவும் நைன்த் சீசன் தான் நினைக்கிறேன். இதில் ஃபிஃப்த் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக அவங்க உள்ளே போயிருக்காங்க. இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டு, இவங்களை ரெக்கமெண்ட் பண்ணி it means nominate பண்ணது வேற யாரும் இல்லை, விஜய் சேதுபதி அவர்கள். ஏதோ இந்த ஹோஸ்ட்டுக்கெல்லாம் உண்டான பவர் மாதிரி ஏதோ ஒன்று இருக்காங்க. அங்கே நாகார்ஜுன அவர்கள் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அவரே அந்த திரையில போட்டு காட்டுறாரு, பாருங்க உங்களை யாரு நாமினேட் பண்ணாங்க அப்படின்ட்டு. பார்த்தா விஜய் சேதுபதி ஸ்க்ரீன்ல வந்து பேசுறாப்புல. ஸோ அவங்கெல்லாம் ஒரு செயினாக கரெக்டாக தான் இருக்காங்க அடுத்தடுத்த லெவலுக்கு அந்த ஷோ எப்படி கொண்டு போகணும்னு. ஆனால் நடுவில் மக்கள் தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம இருந்தா சரி. திரும்ப சொல்றது, இது உங்களோட உரிமை, எதை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் பசங்களை வச்சுருந்தெல்லாம் பார்த்து தொலைக்காதீங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் பேசின வரைக்கும் பொதுமக்களோட மனநிலை என்னவா தெரியுமா இருக்கு?
ப்ரோ ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துட்டோம் ப்ரோ அந்த ஷோவை. அதில் வர கண்டஸ்டண்ட்டை பார்க்கும்போது எனக்கு தெரியுது, ஒன்று நீ கோளாறாக இருக்கணும், இல்லையா ஆபாசமாக இருக்கணும், திறமையை காட்ட வேணாம், நீ காட்டியே திறமை இருக்கு நல்லா நம்ப வச்சிடலாம், அப்படி இருந்தனா போதும் ஆட்டோமேட்டிக்காக உள்ள கூப்பிட்டுருவாங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. நாங்களே எட்டு கட்டி சொல்றேன்னு நினைக்காதீங்க, பல பேர் இதை சொல்றாங்க. ஏன் இந்த வீடியோ பார்த்துருக்க மக்கள் கூட இதை ஆமோதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அது டேமேஜ் ஆகுது அப்படின்றது அந்த ஷோவை நடத்துறவங்களுக்கு தெரியுதா தெரியலையா? நான் இன்னும் அந்த நம்பிக்கையில சொல்றது, கண்ட்ரோல் பண்ணுங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீக்க முடியாது, ஆனால் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த நாளுக்குன்னு ஆபாச லீலைகளையும் பிரச்சனைகளையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறீங்க அப்படின்னா அது உங்க கான்டென்ட்டுக்கு ஓகே, ஆனா பப்ளிக்கு கொஞ்சம் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது சார்ந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளா சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எல்லாத்தையும் செஞ்சுட்டு கான்டென்ட்டுக்காக அப்படின்னு மழுப்புறாங்களே, இது நடந்துகிட்டு இருக்குல்ல. ஆனா கடைசியில யாரு தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.